ஹாய், இது tenth Geography யில் செகண்ட் லெசனோட டெஸ்ட்டு தான் இது. உங்களுக்கு டெய்லியுமே ஒவ்வொரு லெசனுக்கு வந்து டெஸ்ட் வந்துடும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஷின், மான்சூன் என்ற சொல் மவுன்சிம் என்ற எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? இதோட பொருள், மவுன்சிமோட பொருள் வந்துட்டு பருவகாலம். ஆப்ஷன் ஏ கிரேக்கம், பி லத்தீன், சி அரபு, டி ஜெர்மன். இதுக்கான ஆன்சர் என்னன்னா சி அரபு. செகண்ட் கொஸ்டின், ஜெட் காற்றுகள் என்றால் என்ன? வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளின் அகண்ட பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுகள். ஆப்ஷன் பி வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளின் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுகள். ஆப்ஷன் சி வளிமண்டலத்தின் தாழ் அடுக்குகளின் அகண்ட பகுதிகளில் மெதுவாக நகரும் காற்றுகள். வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளின் குறுகிய பகுதிகளில் மெதுவாக நகரும் காற்றுகள். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளின் குறுகிய பகுதியில் வேகமாக நகரும் காற்றுகள் தான் ஜெட் காற்றுகள். இந்தியாவின் ஆண்டு சராசரி மழை அளவு என்ன? ஆப்ஷன் ஏ நூற்றி பதினாலு சென்டிமீட்டர், ஆப்ஷன் பி நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர், ஆப்ஷன் சி நூற்றி பன்னிரெண்டு சென்டிமீட்டர், ஆப்ஷன் டி நூற்றி பதினாறு சென்டிமீட்டர். இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ நூற்றி பதினாலு சென்டிமீட்டர். உலகளாவிய காலநிலை நிகழ்வான எல் நினோ எந்த பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்துகிறது? ஆப்ஷன் ஏ குளிர்காலம், வடகிழக்கு பருவக்காற்று காலம், கோடைக்காலம், தென்மேற்கு பருவக்காற்று காலம். ஆப்ஷன் டி தென்மேற்கு பருவக்காற்று காலம். ஃபிஃப்த் கொஷின், சமச்சீர் காலநிலை அதிக வெப்பம் உடையதாகவோ அல்லது மிக குளிருடையதாகவோ இருக்காது. இக்காலநிலையின் வேறு பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ வெப்ப காலநிலை, ஆப்ஷன் பி இயல்பு காலநிலை, ஆப்ஷன் சி பிரிட்டிஷ் காலநிலை, ஆப்ஷன் டி குளிநீர் குளிர் காலநிலை. இது கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி பிரிட்டிஷ் காலநிலை. ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடுகள். ஆப்ஷன் ஏ அச்சக்கோடுகள், பி சமவெப்ப கோடுகள், சி சம அழுத்த கோடுகள், டி சமமலை கோடுகள். இதற்கான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் டி சமமலை கோடுகள். செவன்த் கொஷின், பாலைவன மற்றும் அரை பாலைவன தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ அல்பைன் காடுகள், ஆப்ஷன் பி அலையாத்தி காடுகள், ஆப்ஷன் சி மாங்க்ரோவ் காடுகள், ஆப்ஷன் டி முட்புதர் காடுகள். இதற்கான ஆன்சர் வந்துட்டு முட்புதர் காடுகள். தவறாக பொருந்தியுள்ளது எது? உயிர்கோள காப்பகங்கள் பதினெட்டு, தேசிய பூங்காக்கள் நூற்றி ரெண்டு, வனவிலங்கு சரண சரணாலயங்கள் ஐநூற்றி பதினாலு. கரெக்ட் ஆன்சர் என்னன்னா வனவிலங்கு சர சரணாலயங்கள் ஐநூற்றி பதினான்கு அப்படிங்கிறது தான் தப்பாக இருக்குது. உயிர்கோள காப்பகங்கள் பதினெட்டு தான், தேசிய பூங்காக்கள் வந்துட்டு நூற்றி ரெண்டு, வனவிலங்கு சரணாலயங்கள் ஐநூற்றி பதினாலுல ஐநூற்றி பதினஞ்சு.
மேற்கத்திய மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவினை பெறும் பகுதி எது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Tamil Nadu, option C Punjab, option D Haryana. Correct answer வந்துட்டு ஆப்ஷன் சி பஞ்சாப். இந்திய வனவிலங்கு வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு? Option A nineteen fifty four, option B nineteen fifty two, option C nineteen fifty six, option D nineteen fifty. Correct answer என்னன்னா nineteen fifty two. Eleventh question, கூற்று வானிலை என்பது குறிப்பிட்ட இடத்தில் வளிமண்டலத்தின் தன்மையை குறிப்பதாகும். கூற்று ரெண்டு, காலநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியின் சுமார் முப்பது டு முப்பத்தைந்து ஆண்டு சராசரி வானிலையை குறிப்பதாகும். ஆப்ஷன் ஏ வந்துட்டு கூற்று ஒன்று ரெண்டும் தப்பு. ஆப்ஷன் பி வந்துட்டு கூற்று ஒன்று சரி ரெண்டு தவறு. ஆப்ஷன் சி வந்துட்டு ஒன்று ரெண்டுமே ரெண்டு கூற்று ஒன்று ரெண்டும் சரி. ஆப்ஷன் டி வந்துட்டு ஒன்று தவறு ரெண்டு சரி. இதற்கான கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ரெண்டுமே கரெக்ட். கூற்று ஒன்று, மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள மங்களூரு நூற்றி எண்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை பெறுகிறது. கூற்று ரெண்டு, மலை மறைவு பிரதேசத்தில் அமைந்துள்ள பெங்களூரு ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை பெறுகிறது. ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு சரி, ஆப்ஷன் பி ஒன்று சரி ரெண்டு தவறு, ஆப்ஷன் சி ஒன்று தவறு ரெண்டு சரி, ஆப்ஷன் டி வந்துட்டு ஒன்று ரெண்டு ரெண்டுமே தவறு. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி கூற்று ஒன்று தவறு ரெண்டு சரி. இதுல என்ன தப்புனா மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள மங்களூரு வந்துட்டு இருநூத்தி எண்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை பெறும். அதுதான் இதுல தப்பா இருக்கு. தேர்ட்டீன், புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தின் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் எவ்வளவு வெப்பநிலை குறைகிறது? ஆப்ஷன் ஏ வந்துட்டு six point five degree Celsius, B வந்துட்டு seven point five degree Celsius, C வந்துட்டு six degree Celsius, four option D வந்துட்டு seven degree Celsius. Correct answer என்னன்னா six point five degree Celsius தான் கரெக்ட் ஆன்சர். ஃபோர்டீன், ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A nor'wester, B Kalbaisakhi, C jet காற்றுகள், D option A and B. Correct answer என்னன்னா ஆப்ஷன் ஏ அண்ட் பி தான். நார்வெஸ்டர் அல்லது கால் பைசாகின்னு சொல்லுவாங்க அந்த காற்றை, அந்த தலக்காற்றை. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், பொறுத்துக. ஓதக்காடுகள் இமயமலை, மாஞ்சாரல் மேற்கு வங்காளம், சுந்தரவனம் சாரி இது சுந்தரவனம் ஓகே சுந்தரவனம்னா கர்நாடகா கேரள பகுதிகள், உயிர் பன்மை சிறப்பு பகுதிகள்னா அலையாத்தி காடுகள். இதுக்கான கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் சி ஓதக்காடுகள் அப்படின்னா அலையாத்தி காடுகள். ஓதக்காடுகளுக்கு இன்னொரு பேர் அலையாத்தி காடுகள், அப்படி இல்லைன்னா மாங்க்ரோவ் காடுகள். அடுத்து மாஞ்சாரல்ங்கிறது கர்நாடகா கேரளா பகுதிகளில் வந்துட்டு பே ஒரு முன்பருவ கா முன்பருவ கால மழை.
அதை தான் அந்த மாங்காய்கள் அங்கே வந்துட்டு அந்த மாங்காய்கள் சீக்கிரம் முதிர்றதுக்கு இந்த மழை வந்து காரணமாக இருக்கும். அடுத்து சுந்தரவனம்னா மேற்கு வங்காளம். உயிர்ப்பன்மை சிறப்பு பகுதிகள்னா இமயமலை. அல்பைன் காடுகள் பற்றிய தவறான கூற்றினை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கு மேல் உள்ள இமயமலைகளின் உயரமான பகுதிகளில் இவ்வகை காடுகள் காணப்படுகின்றன. இது கரெக்டு தான். அடுத்து ஊசி இலை மரங்கள் அந்த அல்பைன் காடுகளில் ஊசி இலை மரங்கள் காணப்படுகிறது. ஓக், சில்வர், பேர், பைன் மரங்கள் காட்டின் முக்கிய மர வகைகளாகும். மேற்கு இமயமலை பகுதிகளில் இவ்வகை காடுகள் பரந்த அளவில் உள்ளன. இதில் தவறான கூற்று என்னன்னா ஆப்ஷன் டி தான் தவறான கூற்று. இது மேற்கு இமயமலை பகுதிகள், இது வந்து கிழக்கு இமயமலை பகுதிகளில் வந்து இவ்வகை காடுகள் வந்துட்டு பரந்த அளவில் காணப்படும். செவன்டீன்த் கொஸ்டின், இந்தியாவின் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் யுனெஸ்கோவின் மனித மற்றும் உயிர் காப்பக திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ பதிமூன்று, ஆப்ஷன் பி பதினொன்று, ஆப்ஷன் சி பதினெட்டு, ஆப்ஷன் டி பனிரெண்டு. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி பதினொன்று. இந்தியாவில் மொத்தம் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தியாவின் காலநிலை எவ்வாறு பெயரிடப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ அயனமண்டல பருவக்காற்று காலநிலை, ஆப்ஷன் பி நிலநடுக்கோட்டு காலநிலை, ஆப்ஷன் சி அயனமண்டல ஈர காலநிலை, ஆப்ஷன் டி மித அயனமண்டல காலநிலை. கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. இந்தியாவில் எத்தனை பருவ காலங்கள் உள்ளன? Option A three, option B four, option C five, option D வந்து சிக்ஸ். கரெக்டான ஆன்சர் என்னன்னா option B four. Last question, இலுப்பை, ஆலமரம், ஆவாரம்பூ மரம், கருவேலம் மற்றும் மூங்கில் மரங்கள் இவ்வகை மரங்கள் வந்து எந்த வகையான காடுகளில் காணப்படுதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ அயனமண்டல இலையுதிர் காடுகள், ஆப்ஷன் பி அயனமண்டல பசுமை மாறா காடுகள், ஆப்ஷன் சி அயனமண்டல வறண்ட காடுகள், ஆப்ஷன் டி அலையாத்தி காடுகள். கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி அயனமண்டல வறண்ட காடுகள்.